Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி வெள்ளி சிறப்பு வழிபாடு தான். இங்கே கிடச்சி அதிசயமாக இங்கே வந்து வேப்பலை கிடச்சிச்சு. வீட்டு முன்னாடி சும்மா வேப்பலை தோரணம் கட்டினேன். மா இலை வந்து இன்றைக்கி கிடைக்கல ரீசன்றதுனால சரி அடுத்த வெள்ளி மா இலை யூஸ் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். வாசலில் வந்து பச்சரிசி மாவரைச்சி மாக்கோலம் தான் போட்டிருந்தேன். கோலப்பொடி இங்கே கிடைக்கலன்ற ரீசன்னால் சரி இதுவே நல்லா தானே இருக்குது, இதுவும் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு மாக்கோலமே யூஸ் பண்ணிட்டேன். ஆடி வெள்ளின்றதுனால சும்மா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை ரூமாக அழகாக டெக்கார் பண்ணியிருக்கிறேன். செவத்தில் ஒரு சின்ன செல்ஃபு தான் கொடுத்துருந்தாங்க. அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பூஜைக்கு வந்து அரளிப்பூவும் நந்தியாவட்டமும் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். சாமிக்கு படைக்கிறதுக்கு பால் பாயாசம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணேன். நான் காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சிட்டேன். காலை வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 8 மணி 8:30 கிட்ட ஆயிருச்சு. எவ்வளோதான் வேகமாக எந்திரிச்சாலும் எல்லோரும் எந்திரிக்கணும், பெட்ஷீட் எல்லாம் மடித்து வைக்கணும், ஓவரால் க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கு எனக்கு 8 மணி ஆயிருச்சு. ஆடி முதல் வெள்ளி அப்படின்றதுனால கொஞ்சம் சிறப்பு பூஜையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேத்தியம் பண்ணி தான் எல்லா பூஜையுமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோன்னா ரொம்ப ஐதீகங்கள் தெரிஞ்சவங்க தான் கலசம் வச்சு கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் இப்போ சாமி கும்பிட்றவங்க என்னை விட பெரியவங்க யாராச்சும் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு எப்படி என்னன்னு ஒவ்வொரு விஷயமா இப்போ தான் தெரிஞ்சுட்டு நானுமே சாமி கும்பிட்றேன். நானும் இதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்றதுல சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருப்பேன். அப்புறம் வந்து அது எப்படினாலும் நம்மளுக்கு வந்து தெரிய வந்துடும். அது என்னன்றது தெரியலை, அதான் பாசிட்டிவ் எனர்ஜியா அப்படின்றது தெரியலை. இப்போ நம்ம ஏதாவது சாமி கும்பிட்றதுலே ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணோன்னா கூட அது யார் மூலமாவது நம்மளுக்கு தெரிய வந்துடும் இல்லைங்களா. எனக்கு அப்படி தான். இப்போ ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா யாராவது மூலமாக இந்த மாதிரி நீ செய்யக்கூடாது, இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்ற நியூஸ் எனக்கு வந்துடும். ஆடி வெள்ளி அப்படின்றதுனால சின்ன மண்பானை மாதிரி நான் கேட்டிருக்கேன். இனிமேல் தான் வெளியில் போய் வாங்கணும். இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத டைட் கண்டெய்னர் புதுசு வாங்கியிருந்தேன். அதில் வந்து மஞ்சள் தண்ணியும் பச்சை கற்பூரமும் போட்டு வேப்பலை வந்து வச்சுருக்கிறேன். வீட்டில் வந்து அம்மன் வந்து வாராகி அம்மன் தான் இருக்கிறாங்க. நம்ம எந்த சாமி கும்பிட்றதா இருந்தாலும் நம்ம குலசாமியை மனசில் நினச்சிக்கிறணும். நான் குலசாமி கோயில் மண் வச்சுருக்கேன் அப்படின்றதுனால அந்த தெய்வத்துக்கும் எப்பயுமே வந்து வீட்டில் விளக்கு தனியாக ஏற்றுறது உண்டு. வாராகி அம்மனுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து சிறப்பு வழிபாடு அப்படின்றதுனாலையும் ஆடி மாதன்றதுனாலையும் நல்லா பூஜை வந்து மனநிறைவாக கும்பிடணும் அப்படின்றதுனால எல்லாமே நல்லா பியூராக க்ளீன் பண்ணிவிட்டு வீடை தரவாக மனசுக்கு பிடிச்சது மாதிரி இன்றைக்கி சிறப்பு வழிபாடு பண்ணேன். நீங்களும் உங்களுடைய ஆன்மீக பயணம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பயப்படாமல் தயங்காமல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் பண்ணணுன்றது இல்லை. இது வந்து எனக்கு மனசுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குதுன்ற ரீசன்னால தான் நான் இப்போ ஒரு 5 வருஷமாக தான் நான் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறேன். இது வந்து நிறைய மன நிம்மதியை கொடுக்குது அப்படின்றதுனால.
கோபம்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அந்த மாதிரின்றதுனால தான் நான் ரொம்ப இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கேட்கவே தேவையில்லை, அழகாக இருக்கும் அம்மன் கோயில். இதுலலாம் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே பாட்டு போட்டுருவாங்க. பாட்டு போட்டுட்டு எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் மஞ்சள் சேலை, பச்சை சேலை, வேப்பிலை சேலை, சிகப்பு சேலை இப்படி இருக்கும். நல்லா நெத்தி நிறைய அந்த மஞ்சள் குங்குமம்லாம் கோயிலில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பூசிட்டு அதே மாதிரி அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தோன்னா கூழ் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆடி பூரம் வந்துட்டு வளையல், அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்லிட்டு வளையல் கொடுப்பாங்க இல்லைங்களா. எனக்கு பச்சை வளையல் வந்துச்சு, உனக்கு மஞ்சள் வளையல் வந்துச்சு, அதில் ஒரு சந்தோஷம். இதை தான் ஊரில் இருக்கிறத ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே எனக்கு பிடிச்சது மாதிரியான மன நிறைவாக நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். காலையில் நீங்கள் கும்பிடலை அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங்கும் கும்பிடலாம் வேலைக்கு போகிறவங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Keep supporting. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.